எங்கள் சித்தியின் வீடு எங்கள் ஊரிலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருந்தது. அதனால் அவங்க வீட்டிலிருந்து ஸ்கூலுக்கு போவது அவனுக்கு கஷ்டமா இருந்துச்சு. என் சித்தியின் ஒரே மகன் அவன். அவனை நல்லா படிக்க வைக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டவங்க என் சித்தி. ஒரு நாள் காலை சித்தி அவனை கூட்டிக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க முகத்திலேயே ஒரு கவலை இருந்தது. சாமான்களையும் துணிகளையும் கொண்டு வந்து வச்சிட்டு என் அம்மாவோடு நீண்ட நேரம் பேசினாங்க. அதுக்கப்புறம் என்னை பார்த்து, ரோகிணி, இனிமே இவன் இங்கிருந்துதான் ஸ்கூல் போகப் போறான். உன் தம்பி மாதிரி பார்த்துக்கோ. படிப்பு, ஹோம்வொர்க் எல்லாத்தையும் நீயே கவனிச்சுக்கணும் னு சொன்னாங்க. நான் சின்ன சிரிப்போட, சித்தி, கவலை வேண்டாம். என் தம்பிதானே. நான் எல்லாம் சொல்லித் தர்றேன் னு சொன்னேன். அந்த நிமிஷம்தான் அவன் என்னை பார்த்தான். மேலிருந்து கீழே வரை ஒரு வித்தியாசமான பார்வை. அந்த பார்வை ஏதோ சரியில்லைன்னு என் மனசு சொன்னாலும், சின்ன பையன்தான், புதுசா இடம் வந்திருப்பான் நு நான் என்னையே சமாதானப்படுத்திக்கிட்டேன். சித்தி அப்புறம் சொன்னாங்க, இவன் இருக்கிற ஊர்ல நண்பர்கள் சரியில்ல, படிப்பை விட்டுட்டு தப்பு தப்பா பழக ஆரம்பிச்சுட்டான். அங்க இருந்தா இவனே திருந்த மாட்டான். அதை கேட்ட என் அப்பாவும் அம்மாவும், சரி, இங்க இருக்கட்டும் நு ஒத்துக்கிட்டாங்க. நானும் அதுக்கு மேல யோசிக்கல. என் சித்தியின் மகன், என் தம்பி, அவ்வளவுதான் நு நினைச்சுக்கிட்டேன். ஆனா அந்த முடிவு என் வாழ்க்கையையே சிதைக்கப் போகுதுன்னு அப்போ எனக்கு தெரியல. அவன் பார்ப்பதற்கு ரொம்பவே அமைதியானவன். அதிகமா பேச மாட்டான். கண்களை எப்பவும் கீழே வைத்தே நடப்பான். ஆனா அந்த அமைதிக்குள்ளே ஒளிஞ்சிருந்த இருட்டை நான் அப்போ உணரல. அன்று இரவு சித்தி கிளம்பி போயிட்டாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து இரவு சாப்பாடு சாப்பிட்டோம். அப்பா அம்மா மேலே உள்ள ரூம்ல போய் படுத்துக்கிட்டாங்க. அவன் ஹால்ல சோபாவுல உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருந்தான். இன்னைக்கு முழுசா பாரு நு அப்பா சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல டிவியே இல்லை. நான் கீழே உள்ள ரூம்ல போய் படுத்துக்கிட்டேன். அந்த இரவு என் வாழ்க்கை திரும்ப முடியாத இடத்துக்கு போக ஆரம்பிச்ச இரவு. கடிகாரம் சுமார் 12 மணி காட்டிக்கிட்டு இருந்தது. வீடு முழுக்க நிசப்தம்.
பொய் சொல்லாதே.
நோ, நான் இன்னும் கத்தினேன். நீ என்ன பண்ணினாய் எனக்கு தெரியும் ஹூ.
அந்த வார்த்தை கேட்டதும் அவன் உடைந்து போய் அழ ஆரம்பிச்சான். அம்மாவிடம் சொல்லாதே, எங்க அப்பாவிடம் சொல்லாதே, என்னை அடிச்சிருவாங்க ன்னு கெஞ்ச ஆரம்பிச்சான். அந்த அழுகை என் மனசை கொஞ்சம் முறுக்கியது. சின்ன பையன் தானே ன்னு ஒரு மூலை மனசு நினைச்சது. அதே நேரத்தில் இன்னொரு மூலை மனசு சொன்னது, இவன் சின்ன பையன் இல்லை, ஆபத்துயூட். நான் கடைசில, சரி, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம் ன்னு சொன்னேன். அதுதான் என் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு. அவன் அழுகையை நிறுத்தி மெதுவா என்னை பார்த்தான். அந்த பார்வை இனி பயமில்லாத பார்வை. அது வெற்றி பார்வை. அக்கா, நான் இங்கேயே படுத்துக்கலாமா ன்னு கேட்டான். அந்த கேள்வி எனக்கு அதிர்ச்சி. இப்பவே இப்படி செய்தவன் என் பக்கத்துல படுக்கலாமா? ஒன்னும் செய்ய மாட்டேன் ன்னு சொன்னான். பயத்தால, குழப்பத்தால என்ன செய்யணும்னு தெரியாம நான் அவனை படுக்க விட்டேன். காலையில எல்லாம் சரியா போயிடும் ன்னு என்னையே நம்ப வச்சுக்கிட்டேன். ஆனா அவன் சொன்னது எல்லாமே பொய். 2 மணி நேரம் கழிச்சு அவன் என் பக்கத்துல நெருங்கி வந்தான். உடம்போடு உடம்பு ஒட்டிக்கிட்டது. நான் தள்ளினேன். அவன் விலகினான். சில நிமிஷத்துக்குப் பிறகு மறுபடியும். அந்த இரவு முழுக்க நான் தூங்கல. காலை வெளிச்சம் வந்தப்போ கூட என் மனசுக்குள்ள இருட்டுதான். காலை பொழுது சூரியன் உதிச்சிருந்தாலும் என் வாழ்க்கையில் வெளிச்சமே இல்லை.
விடிந்தது.
என் முதல் வேலை தொலைபேசி. நான் நடுங்கும் கைகளோடு என் மொபைலை எடுத்து பார்த்தேன். அதில் எந்த படமும் இல்லை. என் தலையே சுற்ற ஆரம்பிச்சது. நீ எடுத்த படங்கள் எங்கே ன்னு கேட்டேன். அவன் குளிர்ச்சியா, நேத்து இரவே பேஸ்புக்கில் போட்டுட்டேன் ன்னு சொன்னான். அந்த நாளுக்குப் பிறகு என் வாழ்க்கை நான் நினைத்து கூட பார்க்காத திசையில் போய்விட்டது. வீட்டில் இருந்த சிரிப்பு, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே ஒரே நொடியில் மாயமாயிட்டது. போலீஸ் விசாரணை நடந்தது. அவன் சொன்ன கதையை எல்லாரும் கவனமா கேட்டாங்க. நான் சொன்ன ஆமையே அவ்வளவா யாரும் கேட்கவே இல்லை. அவன் சின்ன பையன் டூட். நீ பெரியவள் டூட். உனக்கு தெரியும் டூட் ஹூட். இந்த 3 வார்த்தைகள் எல்லாருக்கும் போதுமான தீர்ப்பா மாறி போச்சு.
என் தொலைபேசி பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. வாரங்கள் கடந்தது. கடைசியில் உண்மை வெளிவந்தது. எந்த படமும் இல்லை. எதுவும் பதிவேற்றப்படவில்லை. அவன் என்னை பயமுறுத்துவதற்காக மட்டும் அந்த பொய்யை சொல்லியிருந்தான். ஆனா உண்மை வெளிவந்தாலும் நாசமாயிட்ட வாழ்க்கை திரும்பி வரல. என் அம்மா அப்பா ஊராரின் வார்த்தைகளை தாங்க முடியாம தலை குனிந்து மனச்சுமையோட இந்த உலகத்தையே விட்டு போயிட்டாங்க. அந்த நாளிலிருந்து நான் அனாதை. என் வீட்டுக்கு திரும்பிய போது அங்கே யாரும் இல்லை. சுவரில் தொங்கி இருந்தது என் அம்மா அப்பாவின் புகைப்படங்கள் மட்டும். அந்த வீட்டுக்குள் நுழையவே பயமாயிருந்தது. ஏன்னா அந்த சுவர்கள் கூட நீ தவறு செய்தவள் நு என்னை பார்த்து பேசுற மாதிரி இருந்தது. ஊர்ல இருந்தவர்கள் என்னை ஒரு மனிதியா பார்க்கல. ஒரு பெயரா, ஒரு முகமா, ஒரு பெண்ணா, எதுவுமே இல்லை. நான் அங்கிருந்து கிளம்பி நகரத்துக்கு வந்தேன். கிடைக்கிற வேலை எல்லாம் செய்தேன். உயிரோட இருக்கிறேனா, இல்ல சும்மா நடமாடுற உடலா இருக்கிறேனா, அது கூட எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் இந்த கதையை சொல்றது யாரையாவது குற்றம் சொல்ல அல்ல, இது ஒரு எச்சரிக்கை. பெண் பிள்ளைகளே, பயம்தான் நம்ம பலவீனம். அந்த பயத்தை யாராவது பயன்படுத்தினா உடனே சத்தம் போடணும், உடனே உதவி கேட்கணும். ஆண் பிள்ளைகளே, ஒரு தவறான ஆசை, ஒரு பொய், ஒரு மிரட்டல் ஒரு வாழ்க்கையையே அழிக்கும். மறக்காதீங்க. பெற்றோர்களே, உண்மை கேட்காம வயசை பார்த்து தீர்ப்பு சொல்லாதீங்க.